வணக்கம். TNpsc மற்றும் TRB BEO எக்ஸாம்களுக்கான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதற்கான ஒன் வேர்ட்ஸை 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2 அதிலிருந்து கொடுக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸ். ஏற்கனவே ஒரு யூனிட் ஃபுல்லாக கொடுத்துட்டோம். இயல் 2வில் வந்துட்டு செய்யுளும் கொடுத்துட்டோம். கேட்கிறதா என் குரல், இதுதான் உரைநடை பகுதியின் தலைப்பு. இதில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். திருமூலர் தம் திருமந்திரத்தில் மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீடிக்கும் என்று கூறியுள்ளார். ஔவையார் தம் குறளில் வாயுதாரணை என்னும் அதிகாரத்தில் வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்க உண்டாம் என்று காற்றை விவரித்து கூறியுள்ளார். கிழக்கு என்பதற்கு குணக்கு என்னும் பெயருண்டு. கிழக்கிலிருந்து வீசும்போது காற்றை கொண்டல் என்று அழைக்கப்படுகிறது. அதுதான் அந்த ஒன் வேர்ட்ஸ் எப்படி இருக்காங்கன்னா, இந்த கிழக்கிலிருந்து வீசும் போது நான் கொண்டல் எனப்படுகிறேன். இதில் நான் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா காற்று. கடல் பகுதிக்கு மேலுள்ள மலைமேகங்களை சுமந்து வருவதால் அதே காற்றுக்கு மலைக்காற்று, அந்த கிழக்கு காற்றுக்கு மலைக்காற்று என பெயருண்டு. மேற்கு என்பதற்கு குடக்கு என்னும் பெயரும் உண்டு. மேற்கு காற்றுக்கு வெப்பக்காற்று என்ற பெயரும் உண்டு. மேற்கிலிருந்து வீசும்போது நான் கோடை எனப்படுகிறேன். வடக்கு என்பதற்கு வாடை என்னும் பெயரும் உண்டு. வடக்கு அதாவது வாடை காற்றுக்கு ஊதை காற்று என்ற மற்றொரு பெயரும் உண்டு. வடக்கிலிருந்து வீசும்போது நான் வாடைக்காற்று எனப்படுகிறேன். தெற்கிலிருந்து வீசும்போது அந்த காற்றுக்கு பேர் தென்றல் காற்று எனப்படுகிறது. வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என்று இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் காற்றை விவரித்து கூறியுள்ளார். அதே போல பலப்பட்டை சொக்கநாத புலவர் எழுதிய பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது என்ற சிற்றிலக்கியத்தில் பெண்ணொருத்தி நந்தமிழும் தன் பெருனை நன்னதியும் சேர் பொறுப்பிற் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே என தூது செல்ல காற்றை, அதை தான் என்னைன்றதை சொல்லியிருக்காங்க, அன்போடு அழைக்கிறாள்.
அது மட்டும் இல்லை, சினிமா பாடல்கள்லையும் இது வந்திருக்கு. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே அப்படின்னு அந்த பாடல் வரிகளிலேயும் வந்துட்டு இலக்கிய படைப்புகளிலும் திரையிசை பாடல்களிலும் காற்று நீங்கா இடம் பிடித்திருக்கிறது. கிப்பாலஸ் என்னும் பெயர் கொண்ட கிரேக்க மாலுமி பருவக்காற்றின் உதவியினால் நடுக்கடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு நேரே விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடித்தார். கேள்வி இப்படி கூட கேட்கலாம். அதாவது பருவக்காற்றின் உதவியினால் நடுக்கடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு நேரே விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அப்போ கிப்பாலஸ் அப்படின்னு கேட்கலாம். அவர் எந்த நாட்டு மாலுமின்னு கேட்கலாம். கிரேக்க மாலுமி அப்படின்றத நம்ம சொல்லணும். அந்த பருவக்காற்றுக்கு யவனர் அதை கண்டுபிடித்த பேராகிய கிப்பாலஸ் என்பதையே சூட்டினர். அந்த பருவக்காற்றுக்கு அவங்களோட பேரையே வந்து என்னது சொல்லியிருக்காங்க. கிரேக்க அறிஞர் கிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகுக்கு உணர்த்தினார் என்பது வரலாறு. ஜூன் முதல் செப்டம்பர் வரை தென்மேற்கு பருவக்காற்றாகவும் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வடகிழக்கு பருவக்காற்றாகவும் வீசுகிறது. இது கேட்பாங்க. ஜூன் முதல் செப்டம்பர் வரை வீசும் காற்று தென்மேற்கு பருவக்காற்றா வடகிழக்கு பருவக்காற்றான்னு கூட கேட்கலாம். அதனால் அதை கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஜூன் முதல் செப்டம்பர் வரை வீசும் காற்று தென்மேற்கு பருவக்காற்று, அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வீசும் காற்று வடகிழக்கு பருவக்காற்று. இதெல்லாமா கேட்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சோம்னா சொல்ல முடியாது, அதுலேயும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மை ஆகும். காற்றின் ஆற்றலை வலிமிகின் வழி இல்லை புறம்பாட்டு 51 என்று ஐயூர் முடவனார் சிறப்பித்துள்ளார். இதே போன்றே மதுரை இளநாகனார் கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று காற்றோட வேகத்தை குறிப்பிட்டுள்ளார். உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா 5ஆம் இடம் பெற்றுள்ளது. அதே போல இந்தியாவில் தமிழகம் முதலிடம் வகிக்கிறது. இதுவும் பரீட்சையில் கேட்பாங்க. புக் பேக் ஒன் வேர்ட்ஸாகவும் இருக்குது. உலகிலேயே அதிக அளவு காற்று மாசுபடுத்தும் நாடுகளில் 2வது இடத்தில் இந்தியா உள்ளது. காற்று மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் யுனிசெஃப் தெரிவித்துள்ளது. கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு ஆகியவை மழை பெய்யும் போது நீரில் கரைந்து விடுவதால் அமில மழை பெய்கிறது.
எந்த ரெண்டு அமிலங்கள் சேரும்போது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு. அது நீரில் கரையும் போது அமிலமழை பெய்கிறது. இது ஒரு ஒன் வேர்ட்ஸ் கேட்கலாம். ஒரு மணித்துளிக்கு 12 முதல் 18 முறை மூச்சு காற்றாய் நாம் வெளிவிடும் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு நம்ம நுரையீரலுக்கு தேவையான ஆக்சிஜனை தருகிறது. ஜூன் 15ஐ உலக காற்று நாளாக கொண்டாடப்படுகிறோம். அதாவது ஜூன் 15 தான் உலக காற்று நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க, மறந்துடாதீங்க. குளோரோஃப்ளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை, திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர். பாருங்க, தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை மற்றும் திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர். இது தனிநாயக அடிகள் ஒன்றே உலகம் என்ற ஒரு பகுதியில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இது இயல் 2 உரைநடை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வினா மட்டும்தான். இதில் புக்கில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி ஒன் வேர்ட்ஸையும் நான் கொடுத்துட்டேன். இதுதான் வரும் அதுதான் வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா யூஜிடிஆர்பியில் ஒரு குறள் வந்து பார்த்திங்க அப்படின்னா புக் பேக்கில் மொத்தம் 150 குறள் இருக்குது. அதில் ஒரு குறளை சரியாக எழுத சொல்லி கேட்டிருந்தாங்க. யாருமே எதிர்பார்க்கல. அதனால் புக்கில் வந்து நம்ம எல்லா ஒன் வேர்ட்ஸுமே படித்து தான் ஆகணும். இதுதான் வரும் அதுதான் வரும் அப்படின்னு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அதனால் புக்கில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம படித்து தான் ஆகணும். அதில் இருக்கிற மாதிரி தான் நானும் சில ஒன் வேர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு உண்மையிலே வந்து நல்ல பயனுள்ளதாக வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோஸ் உங்களை பார்க்கும்போது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் நம்ம வீடியோவில் ஏதாவது தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா சுட்டி காட்டுங்க, அதை கண்டிப்பாக வந்து நான் திருத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.